Pandian Store சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப சரவணன் என்னடானா தங்கமயில பாதியிலேயே ஆட்டோவில் ஏற்றி விட்டுறாப்ல, நம்மளை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஒரு பக்கம் தங்கமயில் ஃபீல் பண்ணிக்கிட்டு வீட்டில் போய் இறங்காம பாதியிலேயே இறங்கி அங்கேருந்தே நடந்தே வீட்டுக்கு வராங்க. அதுக்கு பேசாம ஆட்டோவிலேயே வீட்லேயே வந்து இறங்கி இருக்கலாம். இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்க நம்ம ராஜி வந்து டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த டியூஷன் எடுக்கிற வீட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சிருக்காங்களாட்டுக்கு. ஸோ அவங்க மூலியமா வந்து கதிருக்கு அமௌண்ட் ஏற்பாடு பண்ணுவோம், லோன் ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு நம்ம ராஜி அவங்க கிட்ட பேசி வச்சுக்கிட்டு உடனே போய் கதிர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு வரும்பொழுது இங்க கதிரோட ஃப்ரெண்டு கிட்ட ரோட்ல நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ராஜி வந்து நம்ம கதிர்கிட்ட பேச ஆரம்பிக்கும் போது ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. அப்ப நம்ம ராஜி லோன் விஷயமா பேசிக்கிட்டே தான் வராங்க. ஆனா கதிர் இருந்துக்கிட்டே இல்ல இல்ல நீ எதுக்கு என்னை எனக்கெல்லாம் நீ மெனக்கடுற, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ராஜியை அவாய்ட் பண்றாங்க. இதனால ராஜி பயங்கரமா கோவப்படுறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தங்கமயில் நடந்தே வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா, வீட்டுக்கு வந்து டயர்டா இருக்கு, வெயில் அடிக்குது அப்படின்னு சொன்னா கோமதி எகிரி எகிரி விழுவுறாங்க. நீ பாரு கன்சீவா இருக்குன்னு நான் உனக்கு ஜூஸ் அது இதுன்னுலாம் போட்டு கொடுத்தேன், கடைசியில ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு அப்படின்னு தங்கமயில வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சுகன்யா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா பழனியை அழைச்சிக்கிட்டு பைக்ல போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு சிக்னல்ல வந்து நின்றுகிட்டு இருக்கிறாங்க. ஆப்போசிட்ல ஒருத்தர் வராரு. அவரை பார்த்த உடனே சுகன்யா பயங்கரமா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதை பழனியும் கவனிச்சு தனியா அழைச்சிட்டு போயிட்டு யாரு அவன், அவனை பார்த்து ஏன் நீ பயப்படுற அப்படின்னு கேட்க, அவன் தான் என்னோட முன்னாள் மாணவன், அவன் ஒரு முன்னாள் வீட்டுக்காரரு, ஸோ அவன் ஒரு சைக்கோ, அவர் எப்படிலாம் என்னை அடிச்சாரு தெரியுமா, அவரை பார்த்தாவே எனக்கு பயமா இருக்கு, முதல்ல இங்கிருந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் நம்ம கதிர் ராஜிக்காக போலீஸ் படிக்கிறதுக்கு புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாரு. நான் ஹெல்ப் பண்ணா நீ வேணாங்கிற, உன்னோட ஹெல்ப்பை நான் ஏத்துக்குவேனா அப்படின்னு ராஜி கதிர் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.